கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 67ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிப்பிக்க பண்ணும் என்று நாம் பார்க்கிறோம். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதங்களுள் மிகவும் உன்னதமானது அவருடைய முகத்தின் ஒளியை நம்மேல் பிரகாசிப்பிக்க பண்ணுவதுதான். அவருடைய முகத்தின் பிரசன்னம் நம்மேலே வீச வேண்டுமென்றால் நாம் தேவனோடு கூட நெருங்கி பழகுகிறவர்களாக, தேவ சமூகத்திலே நாம் காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஜெபிக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே நமக்குள்ளே அநேக மாற்றங்கள் ஏற்படுகிறது. அதை நாம் அறியாதிருந்தாலும் நம்மை பார்க்கிற ஜனங்கள் நம்மை அறிந்து கொள்வார்கள். இதை தான் மோசேயுடைய வாழ்க்கையிலே யாத்திராகமம் 34:29-30 நாம் வாசிக்கிறோம். மோசே 40 நாள் தேவனோடு கூட இருந்துவிட்டு சீனாய் மலையிலிருந்து இறங்கி வருகிறார். அப்பொழுது இந்த கர்த்தர் தன்னோடு பேசினதினாலே அவருடைய முகம் பிரகாசித்திருப்பதை அவர் அறியாதிருந்தார். ஆனால் ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேயை பார்க்கும் பொழுது அவனுடைய முகம் பிரகாசித்திருப்பதை கண்டு அவன் சமீபத்திலே சேர பயந்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட அனுபவம் வேண்டுமென்று கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய சத்தத்தை கேட்கிறார். ஆனால் கர்த்தருடைய சத்தத்தை நாம் கேட்கும் வரைக்கும் காத்திருந்து நாம் ஜெபிப்போமானால் நம்முடைய வாழ்க்கையும் பிரகாசமாகவே இருக்கும். மோசே 40 நாட்கள் கழித்து மலையிலிருந்து இறங்கி வந்தான். ஆனால் தேவ பிரசன்னத்திலிருந்து அவன் வெளிவரவில்லை. 32ஆம் அதிகாரத்திலே ஜனங்கள் எல்லாரும் புலம்புகிறார்கள், இந்த மோசே எங்கே போனார், எங்களை அழைத்து கொண்டு வந்த மோசேக்கு என்னவாயிற்று என்று. ஆனால் 34ஆம் அதிகாரத்திலே அறிந்து கொண்டார்கள், அவன் தேவனோடு பேசி கொண்டிருந்தான் என்று. நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை சுற்றி அநேக பேர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் நம்மை பார்க்கும் பொழுது நாம் தேவனோடு கூட பேசுகிறவர்கள், தேவ சத்தத்தை கேட்கிறவர்கள் என்று அவர்கள் உணர வேண்டும். இப்படிப்பட்ட அனுபவம் நமக்குள்ளாய் வளர வேண்டும். இந்த மோசே கர்த்தரை முகமுகமாய் தரிசித்தவர்தான். ஆகவேதான் அவருக்கு மட்டும் இந்த பாக்கியமா என்று நாம் கேட்க வேண்டாம். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே தெய்வ பிரசன்னத்தை காண வேண்டும். தேவ சாயலை நான் பார்க்க வேண்டும் என்று நாம் விரும்பினால் தேவன் அவருடைய மகிமையை நமக்கும் வெளிப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். தேவன் பேசுகிறதுனாலே மோசே முகம் பிரகாசிக்க காரணம் அவனுடைய இருதயம் கர்த்தருடைய வார்த்தையினாலே வசனத்தினாலே நிரம்பி இருந்தது.
ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் என்று வாசிக்கிறோம். நாமும் இந்த உலகத்திலே பிரகாசிக்க வேண்டுமென்றால் ஜீவ வார்த்தையாகிய தேவன் நமக்கு தந்த வார்த்தைகளை நாம் பிடித்து கொண்டு தெய்வ சமூகத்திலே போய் நிற்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய ஜெப வாழ்க்கை, ஜெப நேரங்கள் இன்னும் அதிகமாகட்டும். வேத வாசிப்பு, தியானங்கள் எல்லாம் இன்னும் தேவனோடு கூட நம்ம இன்னும் கிட்டி சேர வைக்கும். அவருடைய முகத்தின் பிரகாசத்தை நம்மேலே வீச பண்ணும். சங்கீதம் 118 18:27 கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நமக்கு கிடைக்கப்பெற்ற இந்த நாளிலே நாம் தேவனிடத்திலே இன்னும் கிட்டி சேருவோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் முறையிட்டார்கள். ஆனால் மோசே முறையிடுகிற சத்தம்தான் தெய்வ செவிகளிலே போய் ஏறிற்று. ஏனென்றால் அவர் தெய்வ வார்த்தையை பிடித்து கொண்டு தெய்வ சமூகத்திலே நின்றார். ஆகவே உலகத்திலே எத்தனை பேர் கூப்பிட்டாலும் தேவனுடைய பிள்ளையாகிய நானும் நீங்களும் கூப்பிடும் பொழுது அவர் தம்முடைய செவியை சாய்த்து நம்முடைய சத்தத்தை கேட்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே கர்த்தரே நமக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கிறார். ஆகவே நமக்கு தேவன் இறங்கி நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமென்றால் அவருடைய முகத்தை நம்மேலே பிரகாசிப்பிக்க பண்ண, அவர் நம்மேலே தம்முடைய மகிமையை வெளிப்படுத்த அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். உமது அடியேன் மேல் உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணி உமது பிரமாணங்களை எனக்கு போதியும் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்திற்காய், உம்முடைய மகிமைக்காய் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய வழிகளை நீர் போதித்து நடத்துவீராக. நீர் இறங்கியவர்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேலே பிரகாசிப்பிக்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். தாழ்த்துகிறேன், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.